ஒரு திரைப்பட நடிகர், நீண்டகால வரலாறு படைத்த திரைப்பட நடிகர், எம்ஜிஆர் காலத்திலும் சரி சிவாஜி காலத்திலும் சரி, எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர் கூடமும் மனசு நோகாத அடி அளவுக்கு பழகி, அதுக்கப்புறம் அந்த வந்து எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறாரு. அவரை தொடர்ந்து ஜெயலலிதா முதலமைச்சராங்க. ஜெயலலிதா நடிக்கும்போது அவருக்கு துணையாக நாயகனாக நடித்தவர் சிவகுமார். அதுக்கப்புறம் கலைஞர் நடிக்கும் கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது அவர் கூட நட்புறவு பாராட்டினார். அவர் வீட்டுக்கே போய் அவருடைய வரைந்த படங்கள்லாம் கலைஞர் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு வந்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க உடலை எப்படி பேணி காக்க வேண்டும் என்கிற விஷயங்களை உலகுக்கு சொல்லி அதை பின்பற்றி இந்த அளவும் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய அருமையான சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அளவுக்கு வரலாறுகளையும் இதிகாசங்களையும் புராணங்களையும் இலக்கியங்களையும் படித்து தெரிந்து தான் ஒரு வழிகாட்டி, தன்னால் ஒரு மேடையில் ஏறினால் அற்புதமான விஷயங்களை கொடுக்க முடியும் என்கிற அளவுக்கு கருத்து பெட்டகமாக இருக்கக்கூடிய நடிகர் சிவகுமார் நல்லா பிள்ளைகளை வளர்த்து அவர்களையும் நெறியாக முன்னேற்றி ஒரு புகழின் உச்சியில் கொண்டு சென்ற பெருமைக்கும் உரியவர் சிவகுமார். என்னடா அவருக்கு வந்து ஒரு எந்த விருதுமே கிடைக்கலையே, எந்த இதுவுமே, அது எப்படி அவர் வந்து திரையுலக மார்க்கண்டேயன்னு சொல்லுவாங்க, அது பொதுவாக சொல்கிறது, அவர் இளமையாக இருக்காருன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவருக்கும் இன்னொரு ஓவியருக்கும் கௌரவ பட்டம் வழங்கி கௌரவித்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு கலைஞர்கள் சார்பாக நாமும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கலைவாணர் அரங்கத்தில் அது அந்த விஷயத்தை பண்ணும்போது எவ்வளோ பண்பட்ட விஷயம் பாருங்கள். எந்த இடத்தையும் கர்வம் எட்டி பார்க்காம இருக்கிற முதல்வருங்கிறதுனால தான் அவர் எல்லாருக்கும் பிடிக்குது. எந்த பதவிக்கும் வராதவங்களே கர்வத்தோடு சுத்தும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பல முதல்வர்கள் முதல்வர்களை அவர் நட்போடு வைத்திருந்தார், எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா எல்லாம் சொல்லிட்டு நானும் அவருக்கு ரொம்ப நட்போடு இருக்கிறேன், நான் ஒரு தம்பிங்கிற முறையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருதை வழங்குவதால் அவருக்கு பெருமை இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஒரு தகுதியானவனுக்கு விருது கொடுக்கும் பொழுது அந்த முதல்வருக்கு ஏற்படக்கூடிய அந்த புலகாங்கிதமும் பெருந்தன்மையும் அப்படி அந்த வார்த்தையில் வெளிப்படும். இந்த விருதுக்கு சற்றும் குறைவில்லாத தகுதி படைத்தவர் சிவகுமார் அவர்கள். அவரை நாமும் பாராட்டுவோம், போற்றுவோம்.